இயக்குனர் h vinoth இயக்கத்தில் நடிகர் விஜய் தனது அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் நடிக்க உள்ளார். அரசியலில் களமிறங்கியுள்ள விஜயின் கடைசி படமாக இது அமைய உள்ளதால் இந்த படத்துக்கு பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அண்மையில் இந்த படம் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் படக்குழு வெளியிட்டுள்ளது. சமந்தா, ஸ்ரீலீலா, சிம்ரன், மம்தா பைஜு உள்ளிட்டோர் இதில் நடிக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. அரசியல் பிளஸ் கமர்ஷியல் படமாக உருவாகும் இந்த படத்துக்கு anirudh இசையமைக்க கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் தயாரிக்கிறது. இந்த நிலையில் இந்த படத்தில் தற்பொழுது லேடி சூப்பர் ஸ்டார் நடிகை ஒருவர் இணையவிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அவர் வேறு யாரும் அல்ல, அசுரன், vettaiyan, துணிவு உள்ளிட்ட படங்களில் நடித்த மலையாள திரையுலகின் lady super star Manju Warrier தான். அவர்தான் தற்பொழுது vijay sixty nine படத்தில் இணையவிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. h vinoth இயக்கத்தில் ajith நடித்த துணிவு படத்தில் manju warrier நடித்திருந்தார். அப்போதே தனது அடுத்த படத்தில் தங்களுக்கு வாய்ப்பு அளிக்கிறேன் என வினோத் கூறியிருந்ததாகவும் அந்த வகையிலே அவர் இதில் இணைந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் h வினோத்துடன் பணியாற்றிய அனுபவம் குறித்து பேசிய manju warrier, துணிவு படத்தில் ஏதாவது காட்சியில் ரீடேக் கேட்டால் இந்த காட்சிக்கு இவ்வளவு போதும், நீங்கள் நன்றாக நடிப்பதற்கு நான் வேறு படம் தருகிறேன் என்று h vinoth சொல்வார் என கூறினார். இந்த பதிலை தற்பொழுது h vinoth இயக்கும் vijay sixty nine படத்தில் manju warrier நடிப்பார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. எனினும் இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.